கொஞ்ச நேரம் குனிஞ்சு நிமிர்ந்து வேலை செஞ்சாலே இடுப்பு வலி, கை வலி, கால் வலி எல்லாமே வந்துடுது. நமக்கே எப்படின்னா நம்ம குழந்தைகளுக்கு கேட்கவே வேண்டாம். நமக்கு இப்போ இருக்கிற தெம்பு கூட நம்ம குழந்தைகளுக்கு கிடையாது. புதுசாக பூப்படைஞ்ச பெண்கள்லேருந்து 40 வயது கடந்த பெண்கள் வர எல்லாருக்குமே இடுப்பு வலி, கை கால் வலி எல்லாத்தையும் தவிர்க்கிறதுக்கும், இடுப்பு எலும்புகள், கை கால் எலும்புகளுக்கு வலுவூட்டுறதுக்கும் ஒரு சூப்பரான ரெமடின்னு சொன்னால் அது உளுந்து களி தான். எலும்புகள், தசை நார்களுக்கு வலுவூட்டக்கூடிய இந்த உளுந்து களி பெண்கள் மட்டும் இல்லை, ஆண்கள், குழந்தைகள் எல்லாருமே சாப்பிடலாம். இந்த சத்தான உளுந்து களி எப்படி செய்யறதுன்னு இப்போ பார்க்கலாம். உளுந்து களி செய்ய ஒரு டம்ளர் உளுந்து மாவு எடுத்திருக்கேன். உளுந்து மாவு எப்படி ரெடி பண்ணுறதுன்னு வீடியோ ஏற்கனவே நான் போட்டிருக்கேன். வீடியோ லிங்க் ஸ்க்ரீனில் தெரியும். அதை டச் பண்ணி மாவு எப்படி ரெடி பண்ணுறதுன்னு தெரிஞ்சுக்கலாம். உளுந்து களி செஞ்சு அதில் நல்லெண்ணெய் சேர்த்து புதுசாக பூப்படைஞ்ச பெண்களுக்கு கொடுக்கறது நம்ம பாரம்பரிய வழக்கம். இது இப்போ ரொம்பவுமே குறைஞ்சிருச்சு.
களி மாவு உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி ரொம்ப நைஸாகவும் அரைக்கலாம், கொஞ்சம் கொரகொரப்பாகவும் அரைச்சிக்கலாம். எனக்கு கொஞ்சம் நைஸாக அரைச்சா அல்வா டேஸ்ட்டில் இருக்குங்கிறதுக்காக நைஸாக அரைச்சிருக்கேன்.
மாவு ஒரு பாத்திரத்தில் போட்டு ஒரு டம்ளர் மாவுக்கு 3 டம்ளர் தண்ணீர் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலக்கணும். மாவை கட்டிகள் இல்லாமல் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணீர் சேர்த்து நல்லா கலந்து விடணும். இப்போ மாவு கரைச்சாச்சு. ஒரு டம்ளர் மாவுக்கு ஒரு டம்ளர் வெல்லம் தேவை. இது ஒரு மிதமான ஸ்வீட்னஸ் இருக்கும். நல்லெண்ணெய் 100 ml களி கிண்டும் போது சேர்த்து கிளறதுக்கு தேவை. வெல்லத்தை ஒரு கடாயில் சேர்த்து 2 ஸ்பூன் தண்ணீர் ஊற்றி கிளறி விடணும். வெல்லம் கரைஞ்சி கட்டிகள் இல்லாமல் லேசான பாகுபதம் வந்ததும் இறக்கி தனியாக வைக்கணும். இதுக்கு கெட்டியாக பாகு வரணும்னு அவசியம் இல்லை, ஜஸ்ட் கரைஞ்சி வந்தால் போதும். பாகு பதம் பார்க்கணுன்னு தேவையில்லை. இதை அப்படி தனியாக வச்சுக்கலாம். ஒரு கடாயில் கரைச்சி வச்ச உளுந்து மாவை சேர்த்து கிளறி விடணும். கேஸு ஸ்லோவாக வச்சு பொறுமையாக கிளறணும். கட்டிகள் வராமல் கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருக்கணும். ஓரளவு கெட்டியான பதம் வரும்போது நல்லெண்ணெய் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கிளறணும். கேஸை சிம்மில் வச்சு பொறுமையாக கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருந்தோம்னா கொஞ்சம் கொஞ்சமாக கெட்டியாகும். இப்போ கெட்டியான பதம் வந்து களி மாவு ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் கரைச்சி வச்ச வெள்ளைப்பாக்கு களியோடு சேர்த்து கலரணும்.
வெல்லம் சேர்த்ததும் களி இலகி கொஞ்சம் தண்ணியாக இருக்கும். கேஸை சிம்மில் வச்சு பொறுமையாக கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருந்தோம்னா கொஞ்சம் கொஞ்சமாக கெட்டியாகும். நடுவில் கொஞ்சம் நல்லெண்ணெய் அப்பப்போ சேர்த்து கிளறணும்.
வெல்லத்துக்கு பதிலாக கருப்பட்டி அல்லது நாட்டு சர்க்கரை, உங்களோட விருப்பம் எதுவாக இருந்தாலும் நீங்கள் அதை சேர்த்துக்கலாம். நாட்டு சர்க்கரை சேர்க்குறதா இருந்தால் சர்க்கரையோட அளவு கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கணும். அப்போ தான் களி இனிப்பாக இருக்கும். கருப்பட்டி, வெல்லம், நாட்டு சர்க்கரை எது சேர்த்தாலுமே நம்ம அதை கொஞ்சம் பொடியாக்கி தண்ணி சேர்த்து கரைச்சி வடிகட்டி உபயோகித்தா அதில் இருக்கிற தூசு கற்கள் எல்லாம் இல்லாமல் களி ரொம்ப சுத்தமாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
இந்த களி செய்ய குறைஞ்சது 15 நிமிஷமாவது ஆகும். பொறுமையாக கைவிடாமல் கிளறி களி கையில் ஒட்டாமல் கெட்டியான பதம் வரும். அந்த ஸ்டேஜில் ஒரு பிஞ்சு சால்ட் போட்டு கிளறி விடணும். அப்போ தான் அந்த ஸ்வீட்னஸ் நல்லா எடுத்து கொடுக்கும். இப்போ இன்னும் கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்து கிளறி இறக்கி ஆற வைக்கணும். ஆறுனதும் களி இன்னும் கொஞ்சம் கெட்டி ஆகிடும்.
இந்த உளுந்து களி செய்கிற மாவு நான் தோல் எடுக்காத முழு கருப்பு உளுந்தில் செஞ்சுருக்கேன். தோல் இல்லாத வெள்ளை உளுந்தில் கூட இந்த களி மாவு ரெடி பண்ணலாம். அதோடு சேர்த்து அரைச்சி செஞ்சாதான் களி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதே சமயம் சத்தாகவும் இருக்கும். கருப்பட்டி சேர்க்கும்போது இன்னும் கொஞ்சம் டார்க்கான கலர் வரும். நான் வெல்லம் சேர்த்துருக்கேன்.
இப்போ சத்தான சுவையான உளுந்து களி ரெடி. ஆறுனதும் களி இன்னும் கொஞ்சம் கெட்டி ஆகிடும்.
உங்களுக்கு பிடிச்சதுன்னா ஏலக்காய் தூள் கொஞ்சம் சேர்த்து கிளறி
சாப்பிடலாம். இடுப்பு எலும்புகளுக்கு வலுவூட்டக்கூடிய இந்த உளுந்து களி ஆண்கள் பெண்கள் எல்லாரும் எல்லா வயதினரும் சாப்பிடலாம். மூட்டு வலி, கை கால் எலும்பு வலி, தசை வலி இதெல்லாம் இந்த களி அடிக்கடி நம்ம சாப்பிட்டு வந்தால் சீக்கிரம் குணமாகிடும். உடம்பும் ரொம்ப தெம்பாக இருக்கும். வாரம் ஒரு முறை இந்த களி செஞ்சு நீங்களும் சாப்பிடுங்க. உங்கள் குடும்பத்தில் உள்ள எல்லாருக்கும் கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க.
Sumathi's Kitchen subscribe பண்ணுங்க. Thank you.